ஆரூன் என்ன சாப்பாடு? டெய்லி ஐயாவுக்கு கேரட்டு பீட்ரூட் வந்துருதுப்பா. அது ஓகே. என்னது இது? என்ன அப்பளம்? கலர் அப்பளம்.
மார்க்கெட் மம்மி பொண்ணுக்கு பஸ்ல
என்னது
மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்தாங்க மேம். அப்படி
வாங்கிட்டு வரட்டும். வெள்ளை அப்பளம் மட்டும் வாங்க சொல்லு அம்மாவை. கலர் அப்பளம் அவாய்ட் பண்ணுங்க. நீங்கப்பா நிகிலேஷ்?
சுண்டல் குழம்பு.
வெரி குட், நல்ல பிள்ளை. சுண்டல் சாப்பிட்றீங்க, வெரி குட், நல்ல பிள்ளை, சாப்பிடுங்க. நீங்க?
வெண்டைக்காய் குழம்பு மேம்.
ஆமா, நான் தெரியாம தான் கேட்குறேன், டெய்லி வெண்டைக்காய் அவங்க வீட்டில்?
No ma'am.
ஏய், நானே பார்த்துட்டேன், ஒரு 4 தடவை வெண்டைக்காய் குழம்பா கொண்டு வந்துட்டேன்.
மேம் எங்கள் அம்மா வீட்டில் அப்படிதான் மேம் வச்சிடுறாங்க.
ஏன் எல்லா காயும் வாங்க சொல்ல அம்மாவை. அம்மா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காயும் வாங்கி வைங்கம்மா அப்படின்னு சொல்லு.
Yes ma'am.
ஓகே, சாப்பிடுங்க. ஆனால் வெண்டைக்காய் அள்ளிட்டு வந்துட்டார் ஐயா. ஓகே, நீங்க?
Ma'am sambar ma'am.
Sambar, very good. உருளைக்கிழங்குலாம் இருக்கு. அதான் நான் சொல்றேன், நீங்க அடிக்கடி உருளைக்கிழங்கு தான் கொண்டு வரீங்க. அம்மாகிட்ட சொல்லுங்க, எல்லா காயும் வாங்குங்கம்மா, எல்லா வெஜிடபிளும் வாங்குங்கம்மான்னு சொல்லுங்க.
முட்டைக்கோஸ் வச்சு விட சொன்னாங்க, வச்சு விட மாட்டேன்.
முட்டை குழம்பா?
முட்டைக்கோஸ் மேம்.
முட்டைகோஸ் வச்சாங்களா அம்மா வீட்டில்?
இல்லை மிஸ், நாளைக்கு வச்சுக்கலாம்.
சரி, நாளைக்கு வச்சுக்கிட்டோம், வாங்கிட்டு வாங்க. நீங்கப்பா?
மீன் குழம்பு.
இது மீன் குழம்பா? ஓகே, மீனை காணுமே. என்னாச்சு உனக்கு? மட்டன் குழம்புன்னு சொல்ற, மட்டனை கொண்டு வர மாட்டேங்கிற. மீன் குழம்புன்னு சொல்ற, மீனை கொண்டு வர மாட்டேங்கிற. ஏன்? நீ வெறும் குழம்பு தான் சாப்பிடுவியா? அப்பெல்லாம் இருக்கக்கூடாது, சரியா? இனிமே கொண்டு வரணும்.
மிஸ் எங்க வீட்டில்
கொண்டு வரணும். அப்பளம் ஓகே, சாப்பிடுங்க. நீங்கப்பா? அன்கா அஜ்மினா?
புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு எக்கு. ஓகே, என்ன புளிக்குழம்பு? காய் எதுவும் போடலையா? சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கொஞ்சம் காய் அதிகமாக கொண்டு வாங்க. நீங்கப்பா?
மிஸ் நான் வெண்டைக்காய் மிஸ்.
வெண்டைக்காய் சேம் சேம், நாங்களும் இன்னைக்கு வெண்டைக்காய் தான், வெண்டைக்காய் தான்.
நானும் வெண்டைக்காய் குழம்பு சாப்பிடுறேன்.
நீங்கப்பா?
மிஸ் நான் கீரை மிஸ்.
ரியா, வெரி குட். கீரை கொண்டு வந்திருக்கீங்க, நல்ல பிள்ளை, சூப்பர். கீரை அடிக்கடி கொண்டு வரீங்க நீங்க, பரவாயில்ல. நீங்கப்பா?
Miss egg rice miss.
ரெண்டும் same same, egg rice egg. ஏன் நீங்கள் வெஜிடபிள் வைக்கலையா பாட்டி? ஓகே ஓகே, வைக்க சொல்லுங்க. என்னாச்சு? ஒரு அம்மா குனிஞ்சிட்டு இருக்காங்க. ஹலோ, எந்திரிங்க. என்ன சாப்பாடு?
தோட்டு சாறு.
கூட்டுச்சாறு. ஓகே, கீரை, பரவாயில்ல, நல்ல காம்பினேஷன். கூட்டுச்சாறு கீரை, அதை முருங்கைக்கீரை சாப்பிட்றீங்க, வெரி குட். நீங்கப்பா? தோசை.
குழம்பு.
என்ன குழம்பு?
நேற்று வச்ச குழம்பு.
ஓகே ஓகே, சாப்பிடுங்க. வயிறு சரியாயிடுச்சா? அம்மா சொல்லிட்டு போனாங்க, இடையில நீங்கள் வந்து போகலைல்ல. ஓகே ஓகே, அப்போ எதுனா வேணா சொல்லு, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாம். ஓகே, சாப்பிடுங்க, சிந்தாமா சாப்பிடுங்க. Don't spill food. சாப்பிடுங்க ரியா. அஜ்மினா உட்காருங்கப்பா.